Welcome to our Thagaval Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் சாணக்கிய நீதி நாளில் உரிய பலனை உருவாக்குகின்ற ஆற்றல் கர்மங்களுக்கே உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். உரிய பலனை உருவாக்குகின்ற ஆற்றல் கர்மங்களுக்கே உள்ளது. மற்றவர்கள் நம்மை திரும்பி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ ஆரம்பித்து விட்டால் ஒரு கட்டத்தில் திரும்பி பார்க்கும்போது நாம் நமக்கான வாழ்க்கையை வாழ்ந்திருக்க மாட்டோம். விளைந்ததை விற்று விளைந்து கொண்டு இருப்பது வாழ முற்படுகிறது. விளைக்கின்றது விலை கொடுக்கும் என்றே. எதையும் விளைவிப்பவன் கருணையால். அறிய வேண்டும் என்பவன் அறியாமைக்கு விடை தேடுகிறான். அறிந்தேன் என்பவன் அறியாமையில் இருப்பதை கூட அறியாதவனாக இருக்கிறான். அறிவுறுத்துபவன் அறிய வேண்டியதை அறிய வேண்டியவர்களுக்கு அறிய விரும்பும் விதம் அறிவித்தபடி இருக்கிறான். அறிந்தவன் இறைவன், அறியாதவன் அவன் படைப்பில் இருந்து தன் முனைப்போடு இருக்கும் அனைத்தும். பயம் அது நம் மனதுக்குள்ளேயே இருந்தால் அது பல உயிர்களை காப்பாற்றுகிறது. ஆனால் அதே பயமானது மனதிலிருந்து வெளிப்பட்டு விட்டால் பல உயிர்களுக்கு ஆபத்தாக மாறுகிறது. உலகிலேயே மிக ஆபத்தான உயிரினம் என்றால் அது சர்ப்பம்தான். ஆனால் இங்கு இன்னொன்று அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த சர்ப்பமானது ஒரு விசேஷ உயிரினமாக இருக்கிறது. அது மறைந்தே இருக்கும், செடிகளுக்கு இடையில்தான் இருக்கும். எப்போதும் தெளிவாக நம்முன் வந்து நிற்காது. இருப்பினும் ஒரு விசித்திர விஷயமும் உள்ளது. அனைத்து சர்ப்பங்களும் விசேஷமானது அல்ல. அதேபோல் அனைவரையும் சர்ப்பம் கடிப்பதும் அல்ல. இருப்பினும் அனைவருக்குமே சர்ப்பம் என்றால் பயம்தான். ஏன்? ஏனென்றால் சர்ப்பத்திற்கு தன்னை காத்துக்கொள்ள நன்றாக தெரியும். இவ்வாறாக தன் மீதுள்ள பயத்தை தன்னுடைய சக்தியாக மாற்றி அது பல சோதனைகளை வென்றுவிடுகிறது. தன்னைத்தானே பாதுகாத்து கொள்கிறது. பயத்துடன் இருப்பது ஒன்றும் மோசமான விஷயமல்ல. இருப்பினும் பயந்து கொண்டே கூட நம்முடைய பயத்தை நம்முடைய எதிரிக்கு காட்டாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு யுத்தமும் சண்டையிட்டு வெல்லப்படுவதில்லை. சில யுத்தங்களை நாம் பலசாலியாக நடித்து கூட வென்றுவிட முடியும். நமக்கான முடிவுகளை மற்றவர்களிடம் கொடுப்பதால் தான் இன்றும் ஒரு சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காமல் இருக்கிறது.
நாம் செய்யும் சின்ன செயல் கூட ஒருவரின் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்திவிடும். உலகில் அன்பை விட வலிமையானது எதுவும் இல்லை. மொழி கடந்து மொழிபவனை உணரும் வரையே மொழி தேவைப்படுகிறது. நாம் என்னதான் மொழிந்தாலும் அதில் எதற்கு எது புரிய வேண்டுமோ அதைத்தான் அது எடுத்துக்கொள்கிறது. மொழி மொழிப்பவனை முன்னிறுத்தும். மொழியற்ற உணர்வு மொழிய வைப்பவனை அனுபவிக்கச் செய்யும். மொழி மொழிந்து கொண்டே இரு, மொழிந்து பயனில்லை என்று மெய்யுணர மொழி ஆதி மொழியை மௌனத்தில் நிலை கொள்ள வைக்கும். இப்போதும் மொழியுமானவனால் மொழிந்து கொண்டு இருக்கிறேன். மொழியற்று போக உணர்விப்பவன் கருணையால். நீதி எனது, நிர்ணயம் தமது. இதுபோல சாணக்கிய நீதியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.